அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். மாஞ்சோலை விவகாரம் தொடர்பாக புதிய தமிழகம் கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். நெல்லை ரயில் நிலைய சந்திப்பு பகுதியில் போலீசார் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். கிருஷ்ணசாமி தலைமையிலான போராட்டத்தை ஒட்டி வஜ்ரா வாகனமும் அங்கு தயார் நிலையில் நிறுத்தப்பட்டிருக்கிறது. மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்த கோரி கிருஷ்ணசாமி தலைமையில் புதிய தமிழகம் கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இது குறித்த விவரங்களோடு இணைகிறார் எம்முடைய செய்தியாளர் ராஜா. வணக்கம் ராஜா, போராட்டத்தை தொடர்ந்து அங்கு போலீசாரும் அதிக அளவில் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். கள நிலவரம் என்ன, விரிவான தகவல்கள்?
கௌதமி, மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆதரவாக புதிய தமிழகம் கட்சி தலைவர் கிருஷ்ணசாமி நெல்லையில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார். அவர் கோஷத்தையும் எழுப்பி வருகிறார். தொடர்ந்து மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு தேயிலை பறிக்கும் தொழிலை தவிர வேறு எந்த தொழிலும் தெரியாது. எந்த காரணத்தையும் கொண்டும் அவர்களை மலையில் இருந்து கீழே இறக்கக்கூடாது. தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்தி விருப்ப ஓய்வு பெற்ற தொழிலாளர்களின் ஆவணங்களை தொழிலாளர்கள் நலத்துறையினர் தலையிட்டு ரத்து செய்ய வேண்டும். மற்றும் 99 ஆண்டுகளாக மாஞ்சோலை மக்கள் காடுகளையும் வன செல்லங்களையும் பாதுகாத்து வருகின்றனர். மாஞ்சோலை விவகாரத்தில் மாவட்ட ஆட்சியர் நேரடியாக சென்று விசாரணை நடத்த வேண்டும் என மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தை அரசே ஏற்று நடத்த வேண்டும். தொழிலாளர்கள் மலையில் இருந்து இறங்கக்கூடாது, அவர்களின் வாழ்வாதாரமும் பாதுகாக்க வேண்டும் என்பதை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி திருநெல்வேலி ரயில் நிலையத்தை முன்பு புதிய தமிழக கட்சி கிருஷ்ணசாமி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார். இந்த காட்சியை பார்த்து வருகிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தில் 1000க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று கோஷங்களை எழுப்பி வருகின்றனர். தொடர்ந்து இந்த வஜ்ர வாகனம் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறது. காவல்துறை வாகனமும் 20க்கும் மேற்பட்ட காவல்துறை வாகனமும் தயார் நிலையில் இருக்கப்பட்டிருக்கிறது. 500க்கும் மேற்பட்ட காவல்துறையினரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். கௌதமி,
தற்போதைய விவரங்களுக்கு நன்றி ராஜா.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.